உங்களோடு கூட எப்படியாக தேவனிடத்திலிருந்து நாம் ஒரு அடையாளத்தை பெற்று அற்புதங்களாக இந்த பூமியில வாழ வேண்டும் என்பதை குறித்து நடத்தி கொண்டு இருக்கிறேன். அதனாலே பார்க்கின்ற பொழுது இங்கே நம்ம பார்த்தோம், நாம் ரட்சிக்கப்பட்டிருந்தோம் என்றால் உண்மையாலே தேவனுடைய பிள்ளையாக இருக்கின்ற பொழுது நமக்கு என்ன தேவையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்க பெயர் மாற்றம் அவசியமாக இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் பாருங்க சவுலாக இருந்தார். சவுலாக இருந்த பொழுது கர்த்தர் டிரான்ஸ்பர்மேஷன், அவருடைய பெயரை சவுலை ஆண்டவர் பவுலாக மாற்றினார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் வசனம் ஒன்பதிலே அவனுடைய பெயர் சவுல் என்ற பெயர் பவுலாக மாற்றப்பட்டது என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். புரியுங்களா? அதனால அவன் எப்படியாக பவுலாக மாற்றப்பட்ட பொழுது அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? ஒரு தாழ்மை உள்ளவனாக. பவுல் என்று சொல்கிறது ஹம்பிள், அதாவது தாழ்மை உள்ளவனாக மாறி. முன்பாக சவுலாக இருந்த பொழுது அவன் அராங்கண்டாக இருந்தான். மற்ற கிறிஸ்தவர்களை தேடி தேடி என கொலை செய்வதற்கு, அவர்களை வந்து துன்புறுத்துவதற்குரிய முரட்டாட்டம் உள்ளவனாக என வந்து ஒரு அராகன் ஃபெல்லோவாக இருந்தான் பவுல். ஆனால் சவுல் சவுல் ஆனால் பவுலாக மாறிய பொழுது அவன் கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துடைய குணாதிசயங்களை காண்பிக்கக்கூடியவனாய் ஒரு ஹம்பிள் உள்ளவனாக கர்த்தர் அவனை மாற்றினார். பெயர் மாற்றம் மிக மிக அவசியம். ஆபிராமை ஆபிரகாம ஜாதிகளுக்கு தகப்பனாக, சாராயை ஜனங்களுக்கு ஜாதிகளுக்கு தாயாக அவர் சாராளாக மாற்றினார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஏன்னா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட ஒரு பிள்ளைகளுக்கு ஏன்னா அந்த பெயர்ல மிக முக்கியம். அந்த பெயர் வந்து என்ன பெயர் சொல்கின்ற பொழுது உங்களுக்குள்ளாக அந்த தேவனுடைய பிள்ளை, தேவன் அந்த உற்சாகம் என எல்லா காரியங்களும் வர வேண்டும். அதனாலே மிக மிக அவசியம் நம்முடைய வாழ்விலே. ஏன்னா வந்து நம்ம பழைய பெயர்கள் பழைய காரியங்கள் வைத்திருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தர் உங்களுக்கென்று என வந்து பெயர் எப்படி இருக்கோ அப்படி அவன் இருக்கிறான் என்று பார்க்கிறோம். அதனாலே அந்த பெயர் மாற்றம் என்ன வந்து அவசியமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த காரியத்திலே ஆவியானவர் துணையோடு கூட ஜெபித்து முடிவெடுங்கள். ஹல்லேலூயா. அதே போல பார்த்தீங்கன்னாக்க பரிசுத்தவான்களை பற்றி கொள்ள வேண்டும். புரியுங்களா? பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறாங்க. அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் வசனம் எட்டிலே அங்க பிறவி சப்பானி ஒருவன் தேவாலயத்துக்கு முன்பாக அந்த தெருவில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். அவரிடத்துல பிச்சை கேட்டு கொண்டு இருக்கிறான். அப்ப பேதுரு யோவானும் எங்களிடத்துல கையில பணங்கள் ஒண்ணும் இல்லை, ஆனால் ஏன்னா நசரேயனாகிய இயேசுவின் நாமம் இருக்கிறது, அந்த நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னாங்க. சொன்ன பொழுது அவன் என்ன செய்தான்? எழுந்து அவன் என்ன செய்தான் பாருங்க, அவன் குதித்து எழுந்து தேவனை துதித்து அவர்களோடு கூட தேவாலயத்துக்குள் சென்றான். ஹல்லேலூயா. நீ ரட்சிக்கப்பட்டிருந்தீங்க தேவனுடைய பிள்ளை, உங்களுடைய நட்பு பரிசுத்தவான்களை பற்றி கொள்ள வேண்டும். புரியுங்களா? பூவோடு சேர்ந்த நாரும் மனம் வீசுவது போல உங்களுடைய தொடர்புகள், உங்களுடைய ஐக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. உன்னுடைய நண்பனை சொல், நான் உன்னை தெரிந்து கொள்கிறேன் என்று சொல்வார்கள். பழமொழி இருக்கிறது. நண்பன் எப்படி அப்படியே நீ.
ஆனா நண்பனை சொல்லிட்டானாக்கா நீ யார் என்று தெரிந்துவிடும் என்று. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்களை பற்றி கொள்ளணும். இங்க இங்க வந்து பிறவி சப்பானி அவன் குதித்து எழுந்து அவன் அவர்களோடு கூட பேதுருவோடு யோவான் கூட கர்த்தரின் நாமத்தை மையப்படுத்தும்படியாய் தேவாலயத்துக்குள் சென்றான். பரிசுத்தவான்களை மிக மிக நம்ம பற்றி கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கு. அப்பொழுதுதான் உங்க வாழ்க்கையை மாறும். பாத்தீங்களா? நீங்க நல்ல நண்பர்களோடு பழகுகின்ற போது உங்க வாழ்க்கையே நல்ல காரியங்கள் நடைபெறும். கெட்ட நண்பர்களோடு பாருங்க, அவங்க வந்து அவங்களுடைய சந்ததிகள் எல்லாம் சமுதாயத்தில் சீர்கேடு உள்ளவர்களாக ஏன்னா அப்படியாக வளரக்கூடிய மாறிடுவாங்க. அதனால பரிசுத்தவான்களை நீங்க என்ன செய்யணும்? பற்றி கொள்ள வேண்டும், ஐக்கியத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக பதினெட்டாவதாக பரிசுத்தவான்களை உபசரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. எங்களுடைய தேசத்தை மூணாறிலே மூணார் பகுதியில் நாங்கள் வசித்த பொழுது அந்த எஸ்டேட் பகுதியிலே எங்களுடைய தாயும் தகப்பனும் என்னை ரட்சிக்கப்பட்டு பொழுது எங்களுடைய வீட்டிற்கு எல்லா ஊழியர்களும் வரவழைப்பாங்க. ஊழியர் வந்து நன்றாக கவனித்து அவர்களுக்கு தசம பாகம் மற்றும் அவர்கள் காணிக்கையெல்லாம் கொடுத்து நன்றாக அனுப்புவாங்க. ஊழியர்களை பரிசுத்தவான்களை அவர்கள் கவனித்தனால்தான் என் மாமியார் மாமனார் வீட்டில் அப்படித்தான் பரிசுத்தவான்கள் நன்றாக கவனிப்பாங்க. அதனால் தான் பிள்ளைகள் இன்றைக்கு ஊழியத்தில் எழும்பி இருக்கிறார்கள், ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பரிசுத்தவான்களை நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் கனம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. உபசரிக்க வேண்டும். லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் பத்துல பார்க்கின்ற பொழுது கூட சகரியா இயேசுவை தன் வீட்டுக்கு, இயேசு நான் வீட்டுக்கு வருகின்ற சொல்வதை வீட்டுக்கு அழைத்து சென்று இயேசுவை உபசரித்தான் என்று பார்க்கிறோம். அதனால்தான் அவனுடைய அவன் வந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. புரியுங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பரிசுத்தவான்களை கனம் பண்ணி பாருங்க. நான் Singapore தேசத்துக்கு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வருகின்ற பொழுது எங்களுடைய வீட்டிற்கு தேவாலயத்தில் போ போதகர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி வரக்கூடிய ஊழியர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்று அவர்களை உபசரிப்பேன். அவர்கள் நன்றாக அந்த பரிசுத்தவான்களுடைய பாதங்கள் எங்கள் வீட்டில் பட்டதுனாலே இன்றைக்கு நாங்கள் கர்த்தருடைய ஊழியர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. பரிசுத்தவான்களை உபசரிப்பதற்கு முந்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. ஹல்லேலூயா. அதுக்கடுத்த பத்தொன்பதாக ரட்சிக்கப்பட்ட மனதிலே ஒரு பகையான் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. உங்க உள்ளத்துல நீங்க முன்னால மன்னிக்காம இருக்கலாம் மற்றவங்களை, உடன் பிறந்தவங்களை, கூட பிறந்தவங்களை, தாய் தகப்பன், எந்த பிரச்சனை பகையாளியே ரட்சிக்கப்பட்டவன் மனசுல கசப்பு என்று இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. அதனால்தான் மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பதுல பார்க்கின்ற பொழுது ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் பாருங்க. ஏன்னா அந்த பத்து கட்டளைக்கு ரெண்டாக சுருக்கினார். ஒன்று, உன்னுடைய தேவனிடத்தில் முழு அன்போடு கூட அவர்தான் பிரதான கட்டளை, கிரேட் கமிஷன் என்னன்னாக்க பிரதான கட்டளை உன் தேவனிடத்தில் முதலாவது நீ அன்பு செலுத்து. இரண்டாவது, உன்னை நேசிப்பது போல மற்றவர்களை நேசி என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய பிள்ளை உள்ளத்துல கசப்பு இருக்கக்கூடாது. மத்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி வசனம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வரை சொன்னது போல நீங்க மற்றவர்களோடு கூட கசப்பு வைக்காதபடி உங்களை நேசிப்பது போல மற்றவர்கள் நேசிங்க. எல்லாரையும், உடன் பிறந்தவங்க சரி, நண்பர்கள், அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள், படிக்கக்கூடிய எல்லாரையும் உங்களைப் போல, உங்களை நேசிப்பது போல அவர்கள் நேசிங்க. உங்க உள்ளத்தில் என்ன இருக்கக்கூடாது? கசப்பு என்று இரு காரியம் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அது தடையாக மாறிவிடக்கூடாது. இருபதாவதாக, ரட்சிக்கப்பட்டவன் தன்னை காக்க நடவடிக்கை எடுப்பான். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இந்த உலகம் என்ன வந்து உலகத்தின் அதிபதி பிசாசானவனாய் இருக்கிறான். இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசு இருக்கிறாய். அவர் அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? வந்து யாரை விழுங்கலாம் என்று விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி கொண்டு திரிகிறான். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் வசனம் எட்டுல பார்த்தது போல நம்ம என்ன செய்யணாக்க மிக மிக ஜாக்கிரதையாக நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதுதான் எபேசியர் ஆறாவது அதிகாரம் வசனம் பத்து முதல் பதினெட்டுல என்ன என்ன வியர் ஆர்மர் ஆஃப் காட், அதாவது சர்வாயுத வர்க்கத்தை நீங்க தரித்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எல்லா சரீரத்தில் எல்லா பகுதிகளுக்கும் சர்வாயுத வர்க்கத்தை நீங்க தரித்து கொண்டீங்கன்னா உங்களை நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணலாம். அதாவது செல்ஃப் ப்ரொடெக்ஷன் மிக மிக அவசியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவன் தன்னை காத்து கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பான். எப்பொழுது ஒரு விஜிலன்ஸாக, பி அலர்ட்டாக அவன் இருப்பான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியங்கள் உங்களுக்கு அடையாளமாகவும் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு நீங்க பூமியிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் ஆண்டவர் உங்களை வைப்பார். ஹல்லேலூயா. அதற்கு பரிசுத்த ஆவியானவர்.